சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
ஓகே.
ஓபியா கேக்குறல, ஓபியா?
இப்ப பாரு, ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சாண்டி.
பாய்ஸ்லாம் உங்க நேமை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கேர்ள்ஸ் வந்து இப்போ உங்களோட லவ்வர் நேம் அதுல இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு போங்க. எத்தனை பேருக்கு அதிக லைக் வருது அப்படின்ட்டு பார்க்கலாம்.
பண்றது மாமா வேலை, இதெல்லாம் இங்கிலீஷ் புண்டையா.
நீ என்ன மாத்திட்டேன்னு நினைச்சிட்டு இருக்க, ஆனா என்ன நீ முழுசா மறக்கடிச்சிட்டு இருக்க. நீ நினைக்கிறப்பெல்லாம் காரணமே இல்லாம சிரிக்க முடியாது.
ஏய், ரொம்ப அநியாயம் பண்றீங்கடா.
இதுக்கு மேல முடியாது, சத்தியமா முடியாது. என்ன விட்டுருங்க. நான் என்னமோ பண்ணி எப்படியோ நாசமா
மென்டல் மென்டல் ஆஸ்பத்திரியில போய் நீயவே நான் ஒரு பைத்தியங்க அப்படின்னு நீனாவே போய் சொல்லு டாக்டர்கிட்ட.
என்னடா இது? என்ன அசிங்கம்டா இது?
கலி துள்ளிய காளிதன் காலில் தங்க பொன் சிலம்பு.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
கொடுங்கல்லூரு வாழன பெண்ணாளு கொடுவாளெடுத்து.
யாரா நீங்க எல்லாம்?
ஜோக்கர் புண்டை.
யாரா?
பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பொம்பளை மேல கைய வைக்கிறான் ராஸ்கல். நீங்களே சொல்லுங்க, உங்ககிட்ட பேசிட்டே இருக்கும்போது ஒரு ஆம்பளை உங்க மேல கை வச்சா உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
ஆ, மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறியா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறியான்னு கேக்குறான். ஒரு பொம்பளை மஞ்சள் தேய்ச்சி குளிக்காம ஆம்பளை மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க. பொறுக்கி.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
என் வளையல் எடுத்து மாட்டிக்கணும், என் புடவை எடுத்து கட்டிக்கணும், பொட்டு எடுத்து வச்சுக்கணும், பூவை எடுத்து வச்சுக்கணும், மஞ்சள் எடுத்து தேய்ச்சிக்கிட்டான்னு நோண்டிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அறுத்துடுவேன்.
சூத்தறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
அது ஏன் பசங்க சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு எல்லாம் பிடிக்கவே பிடிக்காதா? எப்பா இந்த பொண்ணுங்க இருக்காங்களே, என்ன சொன்னா
பயில சார், அவங்க எல்லாம் அறிவு கெட்ட பயில சார். இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும்.
பசங்க என்ன ஆவாங்கன்னு ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருப்பாளுங்க. ஆனா இது சச்சின்மா ஒன்னும் வேலைக்கு ஆகாது. சச்சின்
சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
சூப்பர் ஸ்டார் விஜய் வணக்கம். ஜிந்தாக் டாக் ஜிந்தாக் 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 டாக் டா.
ஏழை ஒரே இப்படி எரிச்ச பண்றீங்க, உங்களால மண்டையே ஒரே கப்பா.
ஜிந்தாக் டாக் ஜிந்தாக் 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 டாக் டா ஜிந்தாக்.
டாக் ஜின் டாக் ஜின் டாக் ஜின் டாக் டாக் டாக்.
ஏய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
போடுங்க.
சாவுன்னா பயப்படுறதுக்கு உன்ன மாதிரி காசுக்கு மாரடிக்கிற எச்ச கூலிப்படம் நினைச்சியா?
இல்ல, இது உங்க வேலை மாரி இல்லையா உங்களுக்கு?
பாண்டியன், ரத்னவேல் பாண்டியன்.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு
டேய் அண்டா, இவன்லாம் இப்பவே செத்தா மாதிரி இருக்கானே, செத்ததுக்கு அப்புறம் எப்படிடா இருப்பான்?
தலைவன் உருவாகுவான், எரித்தாலும் புதைத்தாலும் அழியாமலே.
புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள போய் நம்ப வச்சிருக்காங்க.
விஜய் என
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
என் ஃப்ரெண்டு ரோட்ல எதனா ஒரு பொண்ணு நடந்து போச்சுன்னா எப்படி தெரியுமா பாப்பான்?
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
நான் அடிக்க ஆரம்பிச்சுனா பாரு, கொனுங்க நான் ரெட்டி வரைக்கும் கேக்குண்டா மவனே. வந்தனா வெட்டிட்டு இருக்கான் மவனே.
உம்மால உடம்புல கட்டு போட முடியாத அளவுக்கு பண்ணுவேன், பீஸ் பீஸா வெட்டிட வேண்டாம் நாய.
தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு.
வானவில்
வேற யாரும் இல்ல, நீதான்.
விரல வச்சு அழுத்திய கழுத்துல கொளுத்திய வெப்பம் இன்னும் போகல.
சூத்து கிளியுது.
இதுல உங்களுக்கு ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் கல்யாணம் கேக்குதோ?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செருப்பால் அடிங்க, விளக்கமாத்தால் அடிங்க. இந்த இதை ஷேரே பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. எங்கேயா போங்கடா, ஏன்டா.